அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த உணவு வைக்கும்போது இந்த ஒரு சில சின்ன தவறை கூட செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் காகத்துக்கு உணவு வைக்கிறதால எவ்வளவு அளவுக்கு நமக்கு பலன்களும் நன்மைகளும் ஆசீர்வாதமும் கிடைக்குமோ அதே அளவுக்கு அதற்கு உணவு வைக்கும்போது நாம் தவறுகள் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய ஒரு கோபத்திற்கு ஆளாவோம் அப்படின்னும் முன்னோர்களுடைய சாபத்திற்கு ஆளாவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கும்போது நாம் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த வகையில் சனிக்கிழமை நாட்கள்லையோ அல்லது மற்ற நாட்கள்லையோ சாதம் வைக்கும்போது என்ன தவறுகளை மறந்து கூட செய்யக்கூடாது அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். குறிப்பாக நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் வந்து சேரும். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்கள் பலன்கள் கேட்கும்போது கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். நல்ல பரிகாரங்களை செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அதற்கான பலன்களை பெற முடியும். சரி, நாம் இப்போ காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு காகங்களுக்கு உணவு படைத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவானுடைய வாகனமான காகத்திற்கு தினமும் எள் கலந்த சாதம் வைக்கலாங்க. கண்டிப்பாக இதனால் ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் ஒரு ஜீவனுக்கு உணவளித்த மன திருப்தியும் நமக்கு வந்து சேரும். காலாகாலமாக நம்ம முன்னோர்கள் கடைபிடித்துட்டு வரக்கூடிய விஷயங்களில் இந்த காகங்களுக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் இது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். சனி பகவானுக்கு உகந்த உலோகம் இரும்பு என்பதால் சனிக்கிழமை தோறும் இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்புங்க. குறிப்பிட்டு நாம் இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நமக்கு ஒரு சில விஷயம் நடக்கவே இல்லையே அப்படின்னு யோசித்தவங்களுக்கு கூட அந்த விஷயங்கள் சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்தால் அவர்களுடைய தாக்கத்தில் இருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மரங்களில் வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதனால் சனி பகவானுடைய கொடுமையான பாதிப்புகள் விலகும் என்று சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு கஷ்டம் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல ஞாபகம் வர்றது சனி பகவானுடைய தாக்கம் தான். ஏன்னா எனக்கு சனி பகவான் ஏன் இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதற்கு நாம் இது போன்ற விஷயங்கள்லாம் வழிபாடுகளாக மேற்கொண்டோம் அப்படின்னாலே போதுமானது.
நவ கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி மட்டும்தாங்க. ஈஸ்வரனுடைய அருளை பெற்ற சனி பகவானை சந்தோஷப்படுத்த சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வன்னிமர இலைகளை மாலையாக தொடுத்து சாற்றி வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்டு இந்த சனிக்கிழமை நாட்களில் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது எள் கலந்த சாதம் வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம செய்யவே கூடாதது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நம்மளுடைய கையால் அசைவ உணவுகளை காகங்களுக்கு வைக்கவே கூடாதுங்க. இது கவனமாக நீங்கள் கவனிக்கணும். என்ன அசைவ உணவுகள் அப்படிங்கிறது காகம் எப்போதும் சாப்பிடுமே, நாம் பார்த்துருக்குறோமே, ஆனால் நீங்கள் என்ன வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்கலாம். ஆனால் காகங்கள் தானாக அந்த அசைவ உணவுகளை சாப்பிடலாம், ஆனால் நம்மளுடைய கையால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பழைய சாதங்கள் மீந்துருச்சு அப்படின்னா அதை நாய்களுக்கோ அல்லது காகங்களுக்கோ போடுவாங்க. இதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நிறைய பேர் பசு மாட்டிற்கு கழனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழைய நீர் தண்ணியில் போடுவாங்க. அது கூட நமக்கு நல்லது தான். ஆனால் காகங்களுக்கு பழைய சாதங்களை வைக்கக்கூடாது. இது கவனத்தில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் காகங்களுக்கு பழைய சாதங்களை வைக்கக்கூடாதுங்க. மேலும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொடுத்து வணங்க வேண்டியது, சனி பிரதோஷ வழிபாடு மேற்கொள்வது, இவையெல்லாம் சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல்கள் குறையும் அப்படின்னு குறிப்பாக சொல்லுவாங்க. குறிப்பிட்டு அமாவாசை திதி போன்ற நாட்களில் மட்டும் காகத்துக்கு உணவு வைக்காம தினமும் நாம் சமைக்கக்கூடிய உணவை காகத்துக்கு வைத்தா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து வாழ்க்கை சீர்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து வருமானம் அதிகரிக்கும். மே மேலும் மிஞ்சிய உணவுகள், முந்தைய நாள் சமைத்த உணவுகளை காகத்துக்கு வைத்தா தோஷம் ஏற்படும். அதனால் நம்ம இதில் கவனமாக இருக்கணும். காகத்துக்கு சாதம் வைக்கும்போது இவையெல்லாம் செய்யக்கூடாது. தினமும் புதிதாக சமைத்த உணவை அதோடு தண்ணீர் சேர்த்து காகத்துக்கு வைத்தா சிறந்த பலன் கிடைக்கும். எச்சில் படாத உணவு, புதிதாக சமைத்த உணவை காகத்துக்கு வைத்து பிறகு உணவு உண்டா துன்பங்கள் விலகி பேரின்ப வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்றதால இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கிறதுல இவ்வளவு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நம்மால் முழுமையாக தப்பித்து விட முடியாது. ஆனால் அவரை நாம் மனதார நினைத்து வழிபடுவதன் மூலமாகவும் பாதிப்பை குறைத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் முதல்ல வ வரக்கூடிய வாரத்தின் சனிக்கிழமைகளில் நவக்கிரக கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நவக்கிரகத்தை ஒன்பது முறை பிரதட்சணம் செய்து சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளலாம். நீ தரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில நலனுக்காகத்தான் அப்படின்னு மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி காகங்களுக்கு நாம ஒரு பிடி உணவு வைத்து வழிபாடு செய்து கொண்டோம் அப்படின்னா நிச்சயமா சனி பகவானே நமக்கு துன்பத்தை கொடுக்காமல் இருப்பார் என்று கூட சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் வெள்ளை சாதத்தோடு எள் கலந்த சாதத்தை காலை வேளையில் அந்த காகத்திற்கு வைக்கலாம். காகத்துக்காக வைக்கப்படக்கூடிய சாதத்தை குளிச்சுட்டு தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சரிசி சாதமாக இருந்தால் இன்னமும் சிறப்பு. வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டி எள் சாதத்தை கொண்டு காகத்துக்கு வைக்கிறது மிக மிக நல்லதுங்க. இப்படி வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தவறாமல் செய்து வர வேண்டியது சிறப்பு. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் சனியினுடைய தாக்கத்திலிருந்து நாம் தப்பிக்க மற்றொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கிறாங்கோ வாழ்கிறாங்களோ அவர்கள் சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம் என்று சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைக்காக பயந்தவர்கள் பொய் சொன்னாலோ அல்லது பிரச்சனையில இருந்து தப்பித்து கொள்ள குறுக்கு வழியில சென்றாலும் கூட பாதிப்புகள் அதிகமாகும் என்று நம்பப்படுது. நாம் செய்த தவறை ஒத்துக்கொண்டும் பிரச்சனை ஏற்பட்டாலும் நேர்வழியில தான் செல்வேன் என்று சொல்லி பாருங்க, கண்டிப்பா சனி பகவான் நமக்கு துணையாக இருப்பார். சனிக்கிழமைகளில் எள் சாதம் வைப்பதோடு விட்டுவிடாமல் தினந்தோறும் சமைக்கக்கூடிய சாதத்தை சாப்பிடுவதற்கு முன்பு எச்சில் படாமல் அந்த காகத்துக்கு உணவை எடுத்து வைத்துட்டு அதன் பிறகு நாம் சாப்பிடுவது மிக பெரும் புண்ணிய பலனை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நீங்கள் காகங்களுக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நமக்கு தீர்வுகள் கிடைக்கும். குறிப்பிட்டு இந்த சாதம் வைக்கும்போது தவறுகள் செய்தோம் அப்படின்னா முன்னோர்களாக பாவித்து நாம் காகங்களுக்கு உணவு வைக்கிறோம். அப்படிப்பட்ட முன்னோர்களுக்கு சாதம் வைக்கும்போது சில தவறுகளை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய சாபம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கவனமாக காகங்களுக்கு உணவு வைக்கிறது கவனிக்கணும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசைவ உணவு வைக்கக்கூடாது, பழைய உணவுகள் வைக்கக்கூடாது, குளிக்காமல் வைக்கக்கூடாது. காகங்களுக்கு நாம் உணவு வைக்கும்போது முழு மனதார வேண்டிக் கொண்டு எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு முன்னோருக்கான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அவை நமக்கு நன்மையான பலனை கொடுக்கும் என்று நம்பி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அனைத்தும் சிறப்பாக நடக்கும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது எப்படி நம்ம உணவு வைக்கணும், அதே போல் குறிப்பிட்டு இந்த உணவுகளை வைக்கிறதால என்னெல்லாம் பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வைக்கும்போது நிச்சயமாக அது நமக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.